Tamil screen review நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். செப்டம்பர் 2017 முதல் செப்டம்பர் 2018 வரையிலான குரு பெயர்ச்சி பலன்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு எவ்வாறு இருக்கிறது என்பதைத்தான் இந்த காணொலி காட்சியில் நாம் காணவிருக்கின்றோம். எப்போதும் பரபரப்பாக இருப்பதில் பிரியமுடையவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். உங்களை சுற்றி எப்போதும் யாராவது இருந்து கொண்டே இருப்பார்கள். வாக்கு கொடுத்தால் அதை காப்பாற்ற பாடுபடுவீர்கள். சிலருக்கு ஜோதிட அறிவு இயற்கையாகவே அமைந்திருக்கும். அல்லது சட்டக்கல்வியில் விருப்பமுடையவராக இருப்பீர்கள். சிலர் கணக்கு சம்பந்தப்பட்ட துறையில் சிறப்பு பெறுவீர்கள். சாஸ்திர ஆராய்ச்சி செய்வீர்கள். உங்களது அனுபவங்களை எழுதினாலே அது மிகப்பெரிய புத்தகமாக அமையும். சில நேரங்களில் வாங்க நினைக்கும் பொருள் இரண்டிரண்டாக அமையும் யோகம் உள்ள நீங்கள் நினைத்ததை சாதிக்கும் வரை தூங்க மாட்டீர்கள். உங்கள் ராசிக்கு கலத்திரஸ்தானமாகிய 7ஆம் இடத்திற்கும் ஜீவனஸ்தானமாகிய 10ஆம் இடத்திற்கும் உரிய குரு பகவான் தற்போது 4ஆம் இடத்தில் இருந்து 5ஆம் இடத்திற்கும் பிரவேசம் செய்கின்றார். நீங்கள் சொன்ன சொல்லை அப்படியே ஏற்றுக்கொள்ள ஒரு கூட்டம் எப்போதும் உங்களை சூழ்ந்திருக்கும். குடும்பத்தினரின் பேரிலும் உங்களுக்கு பரிவும் பாசமும் மிகுதியாயிருக்கும். குரு பகவான் பெயர்ச்சி அடைவதை முன்னிட்டு உங்களுக்கு என்ன பலன்கள் நடைபெறப் போகின்றன என்பதைத்தான் இதில் பார்க்க போகிறோம். தற்போது குரு பகவானின் சஞ்சாரத்தினால் உங்கள் வாழ்க்கையில் இந்த ஆண்டு முழுவதும் செழிப்பு மிகுந்து காணப்படும். உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் நீங்கள் அதற்கேற்ற பலனையும் அடைந்து மகிழ்வீர்கள். எதிலும் முன்னேற்றம் காணப்படும். நல்லவர்களின் ஒத்துழைப்பும் ஆதரவும் தக்க சமயத்தில் கிடைத்து மகிழ்விக்கும். தெய்வ பக்தி மிக்கவர்களான நீங்கள் திருத்தல தரிசனத்திற்காக பயணம் சென்று வரக்கூடும். எதிரிகள் இருந்த இடம் தெரியாமல் ஓடி ஒளிவார்கள். உடல் நலம் சிறப்பாகவே இருந்து வரும். பொருளாதாரத்தை பொறுத்தவரை பற்றாக்குறைக்கு இடமில்லை. போதிய அளவில் பண வசதி இருந்து வரும். குடும்பத்தில் குதூகலத்துக்கு குறைவிருக்காது. சுப நிகழ்ச்சி ஏதேனும் நடைபெற வாய்ப்புண்டு. கணவன் மனைவியிடையே களிப்பு பொங்கும். 2017 டிசம்பருக்கு பின் குடும்பத்தில் சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு சரியாகும். உடல் நலத்திலும் சிறு உபாதைகள் ஏற்பட்டு குணமாகும். பெரிதாக பாதிப்பொன்றும் இராது என்பதால் கவலைப்பட தேவையில்லை. மிருகசீரிசம் 3, 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றும் குணம் உண்டு. நண்பர்களால் நன்மை உண்டாக இடம் உண்டு. விலை மதிப்பு மிக்க நகைகளை அணிந்து கொண்டோ அதிக அளவில் பணத்தை எடுத்துக்கொண்டோ பயணம் செய்வதை தவிர்த்தல் நல்லது. ஆடை ஆபரண சேர்க்கை மகிழ்ச்சி தரும். மனைவியின் பெயரில் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழும் வாய்ப்பை சிலர் பெறுவீர்கள். வீண் செலவுகளை தவிர்ப்பதன் மூலம் சேமிப்பில் கவனம் செலுத்த வாய்ப்புண்டு. பணம் கொடுக்கல் வாங்கலிலும் எச்சரிக்கை தேவை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் துணிவுடன் எதிலும் ஈடுபட்டு வெற்றி காண்பீர்கள். உறவினர்கள் உதவிக்கரம் நீட்ட முன்வருவார்கள். சகோதர வழியில் சங்கடம் ஏற்பட்டு உடனே நீங்கும். சொந்த வீடு கட்டும் முயற்சியில் சிலர் ஈடுபட்டு வெற்றி காண்பீர்கள். பொருளாதார நிலை உயர்வதன் காரணமாக சேமிப்புகளில் கவனம் செலுத்தும் நிலை உண்டாகும். சிலர் புது வாகன யோகத்தை பெறக்கூடும். உடல்நலம் சீராக இருக்கும். அரசு வழியில் சிலர் அனுகூலங்களை எதிர்பார்க்கலாம். புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வீடு மனை விவகாரங்களில் விருப்பங்கள் நிறைவேறும். சகோதர வழியில் ஒத்தாசைகளை எதிர்பார்க்கலாம். கூட்டாக தொழில் செய்து வந்தவர்கள் தற்போது சொந்தமாக தொழில் செய்யும் வாய்ப்பை பெற்று மகிழ்வீர்கள். பயணங்களால் அலைச்சல் உண்டாகக்கூடும் என்றாலும் அதனால் பலனும் உண்டு.
இந்த காலகட்டத்தில் மிதுன ராசிக்காரர்கள் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் வெங்கடாஜலபதியை வழிபடுவது சாலச் சிறந்ததாகும். மேலும் மற்ற ராசிகளுடைய குரு பெயர்ச்சி பலன்கள் எவ்வாறு இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய தமிழ் ஸ்கிரீன் ரிவ்யூ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.